அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய நாளிலே இயல் ஒன்பதிலே விரிவானம் என்ற பகுதியிலே கு அழகிரிசாமி அவர்கள் எழுதிய ஒருவன் இருக்கிறான் என்ற துணை பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் துணையின்றி வாழும் நிலை ஒரு இறக் ஒரு கேவலமான ஒரு நிலை. எப்படிப்பட்டவராக இருந்தாலும் ஒரு அடுத்திருப்பவருடைய துணை கட்டாயம் வேண்டும். அப்படி துணையே இல்லை, இவனுக்கெல்லாம் வாழ்க்கையில் என்னடா, இவனெல்லாம் யார் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒதுக்கப்பட்டவராக நாம் இணை நினைத்த ஒரு மனிதருக்கு ஒரு நல்ல நண்பர் இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளுகின்ற போது, இவனுக்கு இப்படிப்பட்ட ஒரு நண்பனா, உண்மையிலே ஆச்சரியப்படுகின்ற ஒரு நிகழ்வாக இருக்கும். எப்படிப்பட்டவராக இருந்தாலும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை மனிதர்களும் பிறரை சார்ந்துதான் வாழுகிறார்கள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை உயிரினங்களும் இன்னொன்றை சார்ந்துதான் இருக்கிறது. நீங்கள் அறிவியலில் படிப்பீர்கள், மனித சங்கிலி என்று படிப்பீர்கள். அதுபோல சங்கிலி தொடர் போல இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை ஜீவராசிகளும் இன்னொரு மனிதனை சார்ந்து துணையோடு வாழுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழல்தான் இன்றைக்கு ஒருவன் இருக்கிறான் என்ற கதையினுடைய அடித்தளமாக அமைகிறது. சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ஒரு மனிதன், தாய் தந்தையை இழந்த ஒரு மனிதன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் எந்த ஒரு வசதி வாய்ப்புகளும் இல்லாத ஒரு ஏழை, இந்த சமூகம் அவனை புறக்கணிக்கத்தான் செய்யும். இன்றைய இந்த விரிவானம், இந்த துணை பாடத்திலே ஒரு ஆசிரியர் அவருடைய மனைவி, கதையாசிரியர் அவருடைய மனைவி, தங்கவேலு அவருடைய மனைவி. இந்த தங்கவேலுவினுடைய மனைவியினுடைய அக்கா மகன் காஞ்சிபுரத்தில் இருந்து வந்த குப்புசாமி, அவன்தான் இன்றைய கதையினுடைய கதாநாயகன். என் அன்பு மாணவ செல்வங்களே, இந்த குப்புசாமி தான் கதையினுடைய கதாநாயகன். இந்த கதையிலே ஒன்றுமற்றவனாக, இந்த புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதனாக இந்த குப்புசாமி என்கின்ற அந்த மனிதன் தன்னுடைய தாய் மாமனால் அடித்து விரட்டப்பட்டு தன்னுடைய சித்தியாகிய தங்கவேலுவினுடைய மனைவி வீட்டுக்கு, தங்கவேலு வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் யாருமே இல்லை அவனுக்கு.
ஒரு சைக்கிள் ரிப்பேர் பார்க்கக்கூடிய ஒரு கடையிலே ஒன்றரை ரூபாய் இரண்டரை ஒன்றரை இரண்டு ரூபாய்க்கு சம்பளத்திற்கு பணியாற்றியவன். அந்த பணத்தை ப தாய்மாமன் வீட்டிலே கொடுத்து உணவு உண்டு வாழ்ந்தவன். திடீரென்று அவனுக்கு உடல்நிலை சரியே சரியில்லை, வயிற்று வலி. இந்த வயிற்று வலியின் காரணமாக வேலைக்கு போகவில்லை. தாய்மாமன் விரட்டி விடுகிறான். தாய்மாமன் இருந்த ஒரு தாய் தந்தை கிடையாது இந்த குப்புசாமிக்கு. இருந்த ஒரு ஆதரவாகிய தாய்மாமனும் இவனை எப்படியோ அடித்து விரட்டி விட்டார்கள், சாப்பாடு கொடுக்காம. இந்த நிலையில் யாருமற்ற இவன் எங்கே போவான்? தன்னுடைய தாயினுடைய சகோதரி தங்கவேலுவனுடைய மனைவி வீட்டுக்கு சென்னைக்கு வருகிறான். காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கு வருகிறான். இந்த சென்னைக்கு வருகின்ற போது இந்த தங்கவேலு ஒரு அடுக்ககத்திலே பல குடித்தனங்கள் இருக்கின்ற ஒரு இடத்திலே வாழுகின்றார். அவருக்கு பக்கத்து வீட்டை சேர்ந்தவர்தான் இந்த கதையாசிரியர். ஒரு நாள் இந்த கதையாசிரியர் வேலைக்கு போய்விட்டு வீட்டிற்கு வருகிறார். வீட்டிலின் வாசல் அருகே ஒரு மனிதன் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறான். அவரை இவர் ஒரு முறை இந்த கதையாசிரியர் ஏறிட்டு பார்க்கிறார். பார்த்துவிட்டு, யாரப்பா நீ, எங்க வந்த என்று முகத்தில் வெறுப்பை பூரணமாக காட்டிக்கொண்டு கேட்கிறார். இந்த பையன் பாவம், ஏற்கனவே வயிற்று வலியில வந்திருக்கிறான், தெரியாதுல்ல இந்த கதையாசிரியருக்கு, எதிர் வீட்டுக்காரருக்கு. அவன் கையை அடி வயிற்றிலிருந்து எடுக்காம வயிற்று அப்படி பிடிச்சிக்கிட்டு ஒரு பெருமூச்சு விடுகிறான். பிறகு பதில் சொல்லுகிறான் பாருங்க, தங்கவேலு வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். இப்போ இந்த தங்கவேலுங்கிறது யாருன்னு கேட்டா, இந்த கதையாசிரியருடைய பக்கத்து வீட்டு குடித்தனக்காரர். இந்த குடித்தனக்காரர் கே ஒன்று கோபத்தில் இவர் என்ன பண்றார், இந்த கதையாசிரியர் வீட்டுக்குள்ளே போகிறார். மன மனைவி கிட்ட சொல்றார், வயிற்று வலிக்காரன் வந்திருக்கிறான் போல, பக்கத்து வீட்டுக்கு விருந்தாளியா என்று நையாண்டித்தனமாக எகத்தாளமாக சொல்லுகிறார். உடனே அவருடைய மனைவி கொஞ்சம் இரக்க குணம், நல்ல குணம் பார்த்துக்கிடுங்க. மனைவி சொல்கிறா, காஞ்சிபுரம் பக்கத்து வீட்டு அம்மாவுக்கு அக்கா பையனா வைத்தியம் பார்க்க வந்திருக்காரா என்று இந்த கதையாசிரியருடைய மனைவி சொல்லுகிறார்.
இரவு தங்கவேலு வீட்டுக்கு வாராரு. தங்கவேல் வீட்டுக்கு வந்து இப்படி மனைவி, தங்கவேலுடைய மனைவி என்னுடைய அக்கா பையன் வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சரி வந்தாச்சு, என்ன செய்ய முடியும், வெளியே அடித்து பற்ற முடியாது. இந்த தங்கவேலு அவருக்கு ஒரு பழைய தலையணையும் கிழிந்த போர்வையும் எடுத்துக்கொண்டு வெளியே படுப்பா, வீட்டில் இடம் இல்லைன்னு சொல்லி இந்த கதையாசிரியருடைய வீட்டு ஜன்னலுக்கு பக்கத்தில் கொண்டு ஒரு திண்டில் படிக்க வைக்கிறார். இவருக்கு இந்த அறைக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த குடித்தனக்காரருக்கு, கதையாசிரியருக்கு பயங்கரமான கோபம். நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து படுத்து படுக்க வச்சிருக்கானே, இப்போ படுக்கிறதுனால வீட்டுக்கு வெளியே தான் படுக்கிறான். சிலருக்கு இப்படி தான் வயிறு வயிறு எரியும். அடுத்தவங்களுக்கு உதவி தானும் செய்ய மாட்டாங்க, செய்கிறவங்களை கண்டாலும் வயிறெறியும். இப்படிப்பட்ட ஒரு ஜீவராசிகள் இந்த உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே இந்த கதையாசிரியரும் விதிவிலக்கு அல்ல. பயங்கரமாக அவருக்கு கோபம் வருகிறது. சரி என்ன செய்ய, விதி அமைப்புன்னு சொல்லி அப்படியே என்ன செஞ்சிட்டாரு, இருந்து விட்டார். இந்த சூழ்நிலையில் அடுத்த நாள் இந்த கதையாசிரியர் தங்கவேலுகிட்ட போய் கேட்கிறார், என்னாச்சு, என்ன விஷயம்ப்பா? உடனே தங்கவேலு சொல்றாரு, அவன் எனக்கு அக்கா, என்னுடைய மனைவிக்கு அக்கா பையன் காஞ்சிபுரத்தில் இருந்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அவனோட அப்பா அம்மா கிடையாது, தாய் தகப்பன் கிடையாது, தாய் மாமன் வீட்டில் தான் இருந்தான். ஒரு சைக்கிள் ரிப்பேர் பார்க்குற கடையில் ஒன்றரை ரெண்டரை சம்பளம் வாங்கிட்டு இருந்தான். வயிற்று வலி காரணமாக ஒரு ஆறு ஏழு மாதமாக என்ன செய்யலை, வேலைக்கே போகலை. அதனால் அவருடைய தாய் மாமா அடித்து விரட்டிட்டாரு. ஒரே உறவுக்காரனாக இருக்கக்கூடிய அவனுடைய சித்தியை தேடி இங்கே சென்னைக்கு வந்திருக்கிறாரு, வைத்தியம் பார்க்கறதுக்காக வந்துட்டுருக்காரு. இவ்வளோ கதையும் அவர் என்ன செய்கிறாரு, சத்தமாக உயர்த்த உரத்த குரல்ல சொல்கிறார். இதுக்கு பக்கத்து இது காரணம் என்னன்னா, அந்த திண்டுல அந்த குப்புசாமி இருக்கிறான், அவன் காதில் கேட்கணுங்கிறதுக்காக உரத்த குரல்ல தங்கவேலு சொல்கிறார். இதை கேட்ட கதையாசிரியருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்பா திட்டுறாருப்பா, வயிறாருப்பா, ரொம்ப மகிழ்ச்சிப்பா, அவனு கேட்கட்டும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ரொம்ப வருத்தப்படுறாரு. வருத்தப்பட்டு இந்த தங்கவேலினுடைய மனைவிக்கும் இவன் வந்தது பிடிக்கலை. அதை தன்னுடைய வெ வெறுப்பில் சொல்லிட்டு இருக்கேன், எப்படியாவது இவனை அடித்து இந்த ஊரை விட்டு சென்னையை விட்டு விரட்டிடணும்னு சொல்கிறாங்க. தொலைகிற பீடை சீக்கிரமாக தொலையட்டும் என்று சொல்லி என்னுடைய இந்த கதையாசிரியருடைய மனம் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். இந்த கதையாசிரியருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அந்த கதையாசிரியருடைய மனைவி ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க, பாவங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்க, அவன் நம்மளை என்ன செஞ்சான், எதுக்கு ஒரு அனாதையை போய் இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, திட்டுறீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த கதையாசிரியர் சொல், நாளைக்கு நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒன்றுன்னா இவனா வந்து தாங்க போகிறான். கோபத்தை வெளிக்காட்டாமல் சத்தம் போட்டுட்டு இவர் என்ன செய்தார், அப்படி ஒன்று நடக்க போ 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 அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்தார், போய்விட்டார். தினந்தோறும் அந்த பையன் அங்கே வந்து படுப்பான். இவர் அறைக்கு முன்னாடி இவர் பயங்கர கோபத்தோடு எரிஞ்சுக்கிட்டே இருப்பார். இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு ரெண்டு நாள் கழிச்சிட்டு ஒவ்வொரு நாளும் இதை பார்க்க பார்க்க இந்த கதையாசிரியருக்கு ஒரே வயித்தெரிச்சல், இப்படி வந்து இங்கே வந்து படுக்கிறானேன்ட்டு. ஆறாம் நாள் தங்கவேலு என்ன செய்கிறான்னா, இவர் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, இந்த குப்புசாமியை சர்க்கார் ஆஸ்பத்திரியில் கூட்டு போய் சேர்த்து வைத்தியம் பார்க்கலாம், அங்கே சர்க்கார் ஆஸ்பத்திரியில் ஒன்று சேர்த்துடலான்னு சொல்கிறார். உடனே இந்த கதையாசிரியர், அதுதான் நல்ல யோசனை, அங்கே நல்லா கவனிச்சுக்கிடுவாங்க என்று ஒப்புக்கு சப்பு சொல்கிறார். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் எப்படி கவனிப்பாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அன்றைய காலகட்டத்திலும் சரி அன்றைய காலகட்டத்திலும் சரி அரசாங்க மருத்துவமனைக்கு போனால், சர்க்கார் ஆஸ்பத்திரிக்கு போனால் பணத்தோடு தான் வரணும், கவனிக்கவே மாட்டாங்க. இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. ஆள் பலம் இருந்தால் தான் கவனிப்பாங்க, கொஞ்சம் காசு வசதி அரசியல் செல்வாக்கு இருந்தால் தான் கவனிப்பாங்க, இல்லாட்டா கவனிக்கவே மாட்டாங்க. அறுபது வயசுன்னா கொலை பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த குப்புசாமிக்கு முப்பது வயசு தான் ஆச்சு, சின்ன பையன். இப்போ என்ன நடக்குது, இந்த சர்க்கார் ஆஸ்பத்திரிக்கு கூற்று போகிறோன்னு சொன்ன உடனே இந்த குப்புசாமி என்ன பண்ணுறான், நேராக சரி சித்தப்பா நமக்கு நல்லது தான் பண்ணுறான்ட்டு நேராக பக்கத்து வீட்டுக்காரர் இந்த கதையாசிரியர் வந்து, ஐயா நான் போயிட்டு வாரையா, கடவுள் கிருபையால் நான் சீக்கிரம் போயிட்டு வரையா மருத்துவமனைக்கு ஆஸ்பத்திரிக்குன்னு சொன்ன உடனே இந்த கதை ஆசிரியர் சொல்கிறாரு, போயிட்டு வாப்பா, கடவுள் கிருபையால் சீக்கிரம் குணமாகட்டும், போயிட்டு வா என்று வாழ்த்துகிறார். இந்த வாழ்த்து எப்படிப்பட்ட வாழ்த்தாக இருக்குன்னா, மனசுக்குள்ள நஞ்சை வச்சுக்கிட்டு வெளி வேஷமாக இவர் என்ன செய்கிறாரு, வாழ்த்துகிறார். காரணம், அரசு மருத்துவமனையில் சரியான வைத்தியம் பார்க்க மாட்டாங்க, அது இவருக்கு தெரியும். இருந்தாலும் என்ன செய்கிறாரு, இவர் வீட்டுக்கு முன்னாடிலாம் டெய்லி படுத்துக்கிட்டு இருக்கிறான், சனியை ஒளிஞ்சா ஒளிஞ்சு போட்டோம், தொலைகிற பீடை சீக்கிரமாக தொலையட்டுன்னு சொல்லி இவர் என்ன செய்கிறாரு, வழி அனுப்பி வைக்கிறாரு. எப்படியாவது இவர் போட்டோம் அப்படின்னு நினச்சி சொல்றாரு. ஆனால் அவன் கையெடுத்து கும்பிட்டான், ஐயா நான் போயிட்டு வரையான்னு கையெடுத்து கும்பிட்டோன்னே இவருக்கு மனசில் ஒரு குறுகுறுப்பு, ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது. ஐயோ இப்படி பண்ணிட்டோமேன்னு. இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான், அந்த சித்தப்பா தங்கவேலுவோடு டாக்ஸியில் ஏறி போகிறான். இந்த கதையாசிரியர் நினைக்கிறார், ஒரு பெரிய பாரம் நீங்கியது.
பெரு பெரிய பாரம் நீங்கியது என்று தங்கவேலுவினுடைய மனைவி இந்த கதையாசிரியர் மனைவி கிட்ட சொல்றான். ஆனா அந்த தங் இந்த கதையாசிரியருடைய மனைவி ரொம்ப நல்லவங்க, அதனால அவங்க வேற ஒண்ணுமே சொல்லலை, அமைதியா இருந்துக்கிட்டாங்க. தங்கவேலு சொன்னபடியே அவனுக்கு ஆப்ரேஷன் நடக்கு, அவன் அங்க மருத்துவமனையிலே இருந்து விட்டான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திடீரென்று ஒரு நாள் இவருடைய மனப்போக்கை இந்த கதையாசிரியர் தன் மனத்திலே அந்த பையனை பத்தி தப்பா நினைச்சிருந்தார் இல்லையா, அனாதை பயலை அப்படி இப்படி தப்பா நினைச்சிட்டா, பீட தொலையட்டுலாம் நினைச்சிருந்தாரு. இவருடைய அந்த கதையாசிரியருடைய மனத்தில் இருந்த இந்த எண்ணத்தை மாற்றுவது போல ஒரு நிகழ்வு நடக்கிறது. அந்த நிகழ்வை இவர் கண்டவுடனே இவர் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாய் பெறுகிறது. குப்புசாமிக்கு இவனுக்கு இப்படி ஒரு நண்பன் இருக்கிறானா அப்படிங்கிற மாதிரி அவருடைய கண்ணீரை வர வரவழைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிகழ்வு நடக்கிறது. அன்று ஒரு இரண்டாவது சனிக்கிழமை இந்த கதை ஆசிரியருக்கு விடுமுறை நாள். வீட்டிலேயே இருக்கிறார். எய்த்த வீட்டுக்காரரு தங்கவேலு வெளியே போயிட்டார். அவருடைய மனைவி பகல் காட்சி சினிமா பார்க்கறதுக்காக ரெண்டு பிள்ளைகளை கூட்டுக்கிட்டு பதினோரு மணிக்கே போயிட்டான். இந்த சூழ்நிலையில் வெளியூரில் இருந்து மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு ஒருவன் வந்து இவர்கிட்ட வந்து கேட்குறான், குப்புசாமி இருக்காரா? இவனுக்கு ஒரு முப்பது வயசு இருக்கும். இந்த வந்த வந்தவனுக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஒரு முப்பது வயசு இருக்கும். ஏன்னா குப்புசாமிக்கும் முப்பது வயசுக்கும் போது அவனோட அவனை பார்க்குறவங்களுடைய ஃப்ரெண்டுக்கும் முப்பது வயசு தானே இருக்கும். குப்புசாமியா? கதையாசிரியர் கேட்குறாரு, குப்புசாமியா இங்கே யாரும் இல்லையே, நீ யாருன்னு கேட்குறாரு. ஐயா நான் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கேன் ஐயா குப்புசாமி, இங்கே தான் ஐயா வந்தார், இது தங்கவேலு வீடு தானா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், உன்னை இவர் கதையாசிரியர் சொல்ல, ஆமாம், ஆனால் குப்புசாமின்னு யாரும் இங்கே இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே வீட்டுக்குள்ளேருந்து அந்த அம்மா ஓடி வந்து சொல்கிறாங்க, ஐயா இங்கே தான் வந்திருக்காருங்க, வவுத்து வலிக்கு மருந்து சாப்பிடணும்னு வந்திருக்காருன்னு இந்த வந்திருந்த விருந்தாளி இந்த வந்திருந்தவன் குப்புசாமியை தேடி வந்தவன் சொல்கிறான், ஐயா இங்கே தாங்க வந்திருந்தாங்க, காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருந்தாருங்க, வவுத்து வலிக்கு மருந்து சாப்பிடணும்னு வந்திருந்தாங்களாம். இதையெல்லாம் வீட்டுக்குள்ளேருந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய நல்ல பெண்மணி யார், கதையாசிரியருடைய மனைவி ஓடி வாராங்க. அந்த குப்புசாமி அந்த பையன்தான், ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கிற பையன் அப்படின்னு சொல்கிறான். குப்புசாமியை பார்க்க வந்தீங்க, அவன் உடனே சொல்கிறான், குப்புசாமியை பார்க்க வந்தீங்க, ஊருக்கும் அவசரமாக போகணும், அவங்க வர ரொம்ப நேரமாகுங்களா, குப்புசாமி இங்கே வந்தாரா இல்லையா என்று கவலையோடு கேட்குறான். யாரு? இந்த அங்கிருந்து வந்த இந்த பையன். இந்த பையனுக்கு என்ன பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டை தொட்டி ஆறுமுகம். தப்பாக நினைக்கப்படாதீங்க, அந்த பேர் வச்சிருக்காங்க, கட்டை தொட்டி ஆறுமுகம் என்று பெயர்.
குப்புசாமிக்கு நன்றாக தெரிந்த ஒரு பையன் முந்தின நாள் இரவு தான் சென்னையில் உள்ள தன் சொந்தக்காரருக்கு ஒரு பார்க்க வந்தாங்க. சென்னையில் இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்தக்காரர் ஒருவரை பார்க்க வந்தவன் ஊர் திரும்பக்கூடிய வழியில், சரி குப்புசாமி இங்கே வந்தாமல அவனை பார்த்துட்டு போயிருமே அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறான். இவன் யாருன்னு கேட்டால் குப்புசாமிக்கே சைக்கிள் கடைக்கு எதிராக எதிர்த்தாப்புல இருக்கக்கூடிய விறகு கடையில் வேலை பார்த்துருக்கிறான். அவனுடைய இந்த இந்த குப்புசாமிக்கு பக்கத்து வீட்டுக்காரன் தான் வீரப்பன் ஒரு ஆள். சந்தன கடத்தல் வீரப்பன்ல இது ஒரு த குப்புசாமியினுடைய நண்பன் வீரப்பன். யார்? இந்த கட்டத்தொட்டி ஆறுமுகத்துக்கு பக்கத்து வீட்டுக்காரன். குப்புசாமி நோய்வாய்ப்பட்டு ரொம்ப ஸோ இது வேலையை விட்டுக்கிட்டு வீட்டில் இருந்த காலகட்டத்தில் இந்த வீரப்பன் தான் அவனுக்கு சாப்பாடு போட்டிருக்கான். அவன் தாய்மா வீட்டில் ஒழுங்காக சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப ஒன்றும் செய்ய மாட்டாங்க. இந்த வீரப்பன் அப்பப்போ அவனை போய் பார்த்து அவனுக்கு சாப்பாடு, அவனுக்கு செலவுக்கு, மருந்து செலவுக்கு எல்லாமே பார்த்துருக்கான். இந்த வீரப்பன் யாருன்னா ஒரு வீடு கட்டக்கூடிய மேஸ்திரி கிட்ட சிப்பந்தியாக வேலை பார்க்குறான். இவன் வந்து என்ன செய்வான், செல்லார்கள்ல இந்த வீரப்பனுக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை கடன் வாங்கி இந்த குப்புசாமிக்கு உதவி செய்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன்தான் வீரப்பன். இந்த வீரப்பன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, சென்னையில் போய் இந்த கட்டத்தொட்டி ஆறுமுகம் உறவுக்காரரை பார்க்க போறேன்னு சொன்ன உடனே உடனடியாக என்ன செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் ஒரு மூன்று ரூபாயும் ஒரு கடிதாசியும் கொடுத்து அனுப்புகிறான். எப்படியாவது அந்த குப்புசாமியை கண்டு கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி இப்படி கேட்டு இப்படி கடிதம் இது கொடுத்து கொடுத்துரு கொடுத்து விட்ட விடனே இந்த கட்டத்தொட்டி ஆறுமுகத்துக்கிட்ட ஒரு கடிதாசியும் மூன்று ரூபாயும் கடன் வாங்கி கொடுத்து விட்ட இந்த வீரப்பன் இப்படி கொடுத்து விட்டுருக்கான்னு தெரிஞ்ச உடனே உண்மையிலேயே இந்த கதையாசிரியருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. காஞ்சிபுரத்துக்காரன் இந்த குப்புசாமிக்கு இந்த பயலுக்கு இப்படி ஒரு நட்பா, இவன் உயிருக்கு இவ்வளவு மதிப்பு கொடுக்கிற ஒரு ஆத்மா காஞ்சிபுரத்தில் இருக்கா வீரப்பன். பாருங்க, மூன்று ரூபா கடன் வாங்கி கொடுத்துருக்கான். ஏற்கனவே கடன் வாங்கி சாப்பாடு போட்டிருக்கான், மருந்து வாங்கி கொடுத்துருக்கான் வேலை இல்லாத நேரத்தில். இப்போ தன் நண்பனை பார்க்க முடியாது என்ற சூழ்நிலையிலும் என்ன செய்யறான், மூன்று ரூபாயும் ஒரு கடுதாசியும் என்ன செய்யறான், கொடுத்து விடுறான். இதை பார்த்த இந்த கதையாசிரியருக்கு இவனுக்கு இப்படி ஒரு நட்பா காஞ்சிபுரத்துக்காரனுக்கு, இவந்த இந்த குப்புசாமிக்கு இவ்வளவு மதிப்பு கொடுக்கிற ஒரு ஆத்மா அந்த உலகத்தில் இருக்கா, ரொம்ப வியப்பு ஆச்சரியப்பட்ட இந்த காஞ்சிபுரத்துக்காரன் என்ன செய்கிறான், பேச்சை முடிச்சுக்கிட்டு லெட்டரை எல்லாம் கொடுத்துக்கிட்டு அப்படி என்ன செய்கிறான், நான் போயிட்டு வரேங்கன்னு திரும்புகிறார். யார்? இந்த கட்டை தொட்டி ஆறுமுகம். திரும்பி போனவன் என்ன நினைச்சான்னு தெரியல, இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, தங்கவேலுக்கிட்டேயோ அல்லது குப்புசாமிகிட்ட கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க, இல்லாட்டா தங்கவேலுகிட்ட வேணாலும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பண்ணுறேன். நான் மறு இன்னொரு முறை பட்டணம் வந்தோம்னா அவரை வந்து பார்க்குறேன். யார்? இந்த குப் குப்புசாமியை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிறார். போனவர் இப்படி திரும்பினவர் என்ன நினச்சான்னு தெரில, தன்னுடைய பையிலிருந்து என்ன செய்கிறாரு, ஒரு இரண்டு சாத்துக்குடி பழங்களை எடுத்து இந்த கதை ஆசிரியர்கிட்ட கொடுக்குறார். அது ஒன்றும் இல்லைங்க, பட்டணம் வந்திருக்கேன், குழந்தைகளுக்கு நாலு சாத்துக்குடி வாங்கினேன். சரி, என் குழந்தைகள் சாப்பிட்றத விட இவரும் மருத்துவமனையில் ஆஸ்பத்திரியில் தானே இருக்கார், இவருக்கு இவருக்கு இது பயன்படட்டுன்னு சொல்லி ரெண்டு சாத்துக்குடியை கையில் கொடுக்குறார். ஏற்கனவே ஆச்சரியத்தின் மேல் ஆச்சரியத்தில் இருந்த கதையாசிரியர் நொந்து விட்டார். இந்த பையிலிருந்து அப்படியே திரும்பிக்கிட்டு, எனக்காவது வீட்டில் பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவருக்கு யார் இருக்கா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சாத்துக்குடியை கொடுத்துக்கிட்டு, நம்மளால் முடிஞ்சது இவ்வளோந்தான். உதவிங்கிறது ரொம்ப பெருசாக செய்யணும்னு அவசியம் இல்லை. தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஐந்து காசு. பைபிள் அழகாக சொல்லுகிறது, ஒரு ஏழை கைம்பெண் தன் வாழ்வுக்கு வைத்திருந்த அத்தனை காசையும் காணிக்கை பெட்டியிலே போட்டாள் என்று. தன்னால் இயன்றதை செய்ய வேண்டும் பிறருக்கு. பிறருக்கு அது ஒரு கோடி ரூபா கொடுத்தாதான் ஒரு லட்ச ரூபா இல்லை, ஐம்பது பைசா கொடுத்தாலும், என் தன்னிடம் இருக்கக்கூடிய உணவை பகிர்ந்து சாப்பிட்டாலும், அதுவும் இல்லாதவரோடு பகிர்ந்து சாப்பிட்டாலும் அது புண்ணியம்தான். என்ன சார், ரெண்டு சாத்துக்குட்டியை சாத்துக்குடியை தான் அவன் கொடுக்குறாரு. என் பசங்களுக்கு நாலு சாத்து சாத்துக்குடி பழம் வாங்கினேன், ஆஸ்பத்திரியில் இருக்கார், அவருக்கு வச்சுக்கிடுங்க சொல்லிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு இவர் திரும்புகிறார். யார்? இந்த கட்டை தொட்டி ஆறுமுகம் திரும்புகிறார். இந்த திரும்பி போகிறவர் இன்னும் கொஞ்சம் என்ன செய்கிறாரு, யோசிக்கிறார். யோசிச்சுக்கிட்டு தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து ஒரு ரூபாய் நோட்டு ஒன்றை எடுத்து இந்த கதையாசிரியர் கொடுத்துக்கிட்டு, குப்புசாமியிடமோ தங்கவேலிடமோ கொடுத்துருங்க ஐயா. அவன் குப்புசாமிக்காக கொடுத்தானா, அல்லது குப்புசாமி படுகின்ற துன்பத்திற்காக கொடுத்தானா, அல்லது குப்புசாமிக்காக அந்த காஞ்சிபுரத்திலிருந்து ஒருத்தன் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கான், யார்? வீரப்பன், அவனுக்காக கொடுத்தானா? அவனே கடை வாங்கி மூன்று ரூபா கொடுத்துருக்கான், நம்மளால இயன்றது கொடுக்குன்னு சொல்லி ஒரு ரூபாய் நோட்டை என்ன செய்யறான், தங்கவேலுக்கிட்டையோ அல்லது குப்புசாமிகிட்டையோ கொடுங்கய்யான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இவர் என்ன செய்யறான், பேர் மனைவி கிட்ட இவர்கிட்டையும் இவர் மனைவி கிட்டையும் வாங்கி பெர்மிஷன், நான் போயிட்டு வரையான்னு சொல்லிட்டு போயிடறான். அவன் கொடுத்த அந்த கடிதத்தை இந்த கதையாசிரியர் என்ன செய்கிறார், பிரித்து படிக்கிறார். அதிலே பல எழு ஒரு சில எழுத்து பிழைகள் இருக்கிறது. அந்த எழுத்து பிழைகளை சரி செய்துவிட்டு கீழே அழகாக அந்த அந்த கடிதத்தில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது தெரியுமா? என் உயிர் நண்பன் குப்புசாமிக்கு எழுது கொண்டது. நான் நீ இங்கிருந்து போனதிலிருந்து என் உயிர் இங்கே இல்லை.
சதா உன் ஞாபகமாகத்தான் இருக்கிறேன். கடவுள் அருளால் நீ உடம்பு சௌக்கியமாகி வர வேண்டும் என்று தினமும் ஒரு தடவை கோயிலுக்கு போய் கும்பிடுகிறேன். எனக்கு இப்போது வேலை இல்லை, கொஞ்ச நாட்களாக வருமானம் இல்லாமல் இருக்கிறேன். நேற்று கட்டை தொட்டி ஆறுமுகம் பட்டணம் போவதாக சொன்னான். உடனே ஓடி ஒருவரிடம் மூன்று ரூபாய் கடன் வாங்கி அவனிடம் கொடுத்து அனுப்பியிருக்கிறேன். நானே வரலாம் என்று பார்த்தேன். வந்தால் இந்த மூன்று ரூபாயும் பஸ்ஸுக்கு செலவாகிவிடும். உனக்கு சமயத்தில் உதவியாக இருக்கும் என நினைத்து நான் ரூபாயை செலவழித்து கொண்டு வராமல் ஆறுமுகத்திடம் கொடுத்தனுப்பியிருக்கிறேன். இன்னொரு இடத்திலும் பணம் கேட்டிருக்கிறேன். கிடைத்தால் நான் சீக்கிரம் உன்னை பார்க்க வருவேன். உன்னை பார்த்தாதான் நான் தின்னும் சோறு சோறாக இருக்கும். உன் நண்பன் கா வீரப்பன், காஞ்சிபுரம் என்று அந்த கடிதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கடிதத்தை பார்த்துவிட்டு கதையாசிரியர் கண்ணீர் வடித்து விட்டார். நாம் தொலைகிற பீடை சீக்கிரம் தொலையட்டும் என்று சொன்னோமே. ஒரு துன்பத்தில் துவண்டு கிடக்கின்றவர்களுக்கு உண்மையாக உதவி செய்ய வேண்டும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறேன் என்று அறிஞர் அண்ணா சொல்லுவார். நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஏழையினுடைய துன்பத்தில் நான் இன்பம் கண்டேனே. தன்னுடைய அவருடைய குற்ற உணர்ச்சி இந்த கதையாசிரியரை, இந்த கு அழகிரிசாமியை ரொம்ப வருத்தப்பட வைக்கிறது. மனம் நொந்து போகிறார். கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு வருகிறது. ஓ என்று அழுது விடலாம் என்று தோன்றுகிறது. அழுதா மனைவி திட்டி போடுவா. இவ்வளவு நாள் அந்த மனைவி ரொம்ப நல்ல பொம்பளையா இருந்திருக்கிறாங்க. திட்டாதீங்க, பாவம் துன்பத்தில் வந்திருக்கிறான், யாரும் இல்லாத அனாதப்ப, இப்படியெல்லாம் சொல்லி அந்த மனைவி ஆறுதல் படுத்தினாள். இந்த கதையாசிரியருடைய மனைவி தங்கவேலுவை விடவும் தங்கவேலுவின் மனைவியை விடவும் இந்த கதையாசிரியருடைய மனைவி உயர்ந்தவர் தான். உண்மையிலே உண்மையிலே இவர்கள் அத்தனை பேரையும் தூக்கி சாப்பிடுகின்ற அளவுக்கு ஒருவன் இருந்தான். அவன் வீரப்பன். அவன் தான் நம்பர் ஒன் கதாநாயகன். இந்த குப்புசாமிக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட், நல்ல கதாபாத்திரம். அடுத்தது கட்டத்தொட்டி ஆறுமுகம். அவன் ரெண்டு சாத்துக்குடி பழம் கொடுக்குறான், ஒரு ரூபா நோட்டையும் கொடுக்குறான். இதையெல்லாம் பார்த்து விட்டு தன்னுடைய மனைவி கிட்ட கொடுத்துட்டு, அழுதுறப்படா இல்லை, கண் கலங்கி இருக்கிறாரு, அப்படியே கொடுத்துட்டு நீ படித்து பாரு சொல்லிட்டு அப்படியே என்ன செய்கிறாரு, பாத்ரூமில் போய் இருந்துக்கிட்டார். என்ன செய்யற, நான் முகத்தை கொழிவு கழுவிட்டு வாரேன்னு சொல்லி உள்ளே போயிட்டார். எங்க மனைவி விளக்கும் போல் அவன் என்ன செய்கிறா, படித்து பார்க்குறா. உள்ளே போனவருக்கு உண்மையிலே மனசுக்கு ரொம்ப இது. உள்ளே போயிட்டு முகமெல்லாம் கழுவிட்டு வந்தவர் என்ன பண்ணுறாங்க, நேராக மனைவிட்ட சொல்கிறாரு, நாம் இந்த குப்புசாமியை போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
இன்னைக்கு தங்கவேலு வரட்டும், அவரோடு சேர்ந்து இன்னைக்கு மருத்துவமனையில் போய் யாரை போய் பார்க்க போகிறோம், இந்த குப்புசாமியை போய் நம்ம என்ன செஞ்சிடலாம், பார்த்துட்டு வந்துடலாம்னு சொன்ன உடனே இந்த கதையாசிரியருடைய மனைவிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னப்பா நேற்று வேற ஏசிட்டு இருந்தார் இந்த மனுஷன், இப்போ திடீர்ந்தாலும் மாறிட்டாரே அப்படின்னு சொல்லி போகலாமே போகலாமே, ஒரு டஜன் சாத்துக்குடி வாங்கி கொண்டா நல்லது, சும்மாவா போகிறதுன்னு மனைவி கேட்குறா. ம் என்ன செய்கிற இவர் என்ன செய்கிறார், உடனடியாக சாத்துக்குடியை வாங்குவதற்காக இறங்கி கடை தெருவுக்கு போகிறார். உண்மையிலேயே இந்த குப்புசாமியை தவறாக நினைத்ததற்காக இந்த கதையாசிரியர் ஒவ்வொரு நாளும் வெட்கப்பட்டு மனம் நொந்து ரொம்ப வேதனைப்பட்ட நிகழ்வை நம்ம வ வர்ணி விவரிக்கவே முடியாது. குப்புசாமிக்காக ஒருவன் இந்த மண்ணிலே இருக்கிறான். ஒன்றுமே இல்லை, அனாதை, தாய் தந்தை இல்லை, தாய் மாமனும் இல்லை, சித்தியும் சித்தப்பாவும் கூட ஏண்டா வந்தாங்க அப்படின்னு நினைச்ச ஒரு சூழ்நிலையில் இந்த குப்புசாமிக்காக அழுது இறங்குகின்ற ஒரு மனிதன் ஒருவன் இருக்கிறான். அவன்தான் கா வீரப்பன். இந்த கதையிலே மிகவும் பிடித்த ஒரு கதாபாத்திரம் யார் என்று கேட்டால் இந்த வீரப்பன். உங்களுக்கு எட்டு மதிப்பெண்களுக்கு கேட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இதனுடைய தலைப்பு முதல்ல முக்கியமான மெயின் தலைப்பு போடணும். என்ன போடணும்? ஒருவன் இருக்கிறான் என்ற மெயின் தலைப்பு போடணும். அந்த ஒருவன் இருக்கிறான் என்ற மெயின் தலைப்பு போட்டுக்கிட்டு முன்னுரை போட வேண்டும். அடுத்தது தங்கவேலுவும் குப்புசாமியும், மனிதத்தினுடைய வெளிப்பாடு, வீரப்பனுடைய மனிதநேயம், ஒருவன் இருக்கிறான் முடிவுரை என்று எழுத வேண்டும். ஒரு ஐந்தாறு தலைப்புகள் வேணும். இப்போ தங்கவேலுவின் வீட்டில் குப்புசாமி, கதையாசிரியர் திட்டுறார், எப்படி வேணாலும் தலைப்பு போட்டு நீங்கள் அழகாக எழுத வேண்டும். எட்டு மதிப்பெண்களுக்கு கட்டாயமாக கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.